ஒரு நெல் வயலில் பயிர்கள்லாம் நல்லா விளைஞ்சிருந்தது. அந்த நெல் வயலோட ஒரு ஓரத்தில் ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரத்தில் ஒரு குருவி அதோட குஞ்சுகளோட கூடு கட்டி வசிச்சுட்டு வந்துருச்சு. அந்த மரத்தோட ஒரு கிளை நெல் வயல் மேலே நிழல் காத்துக்கிட்டு இருக்கு. தாய்க்குருவி குஞ்சுகளுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரதுக்காக ஒரு நாள் அந்த மரத்தை விட்டு வெளியே போயிட்டு திரும்பி வரும்போது அந்த குட்டி குருவிங்க ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு. என்னாச்சுன்னு கேட்டுச்சு தாய்க்குருவி. நம்மளோட வயலுக்கு சொந்தக்காரரும் அவரோட பையனும் வந்தாங்க. அவங்க இந்த நெல்லுலாம் நல்லா விளைஞ்சிடுச்சு, அது காஞ்சி தலை சாயறதுக்குள்ள இதை அறுவடை பண்ணிடணும். நம்ம ஊரில் கூலி அதிகமாக கேட்குறாங்க, அதனால நான் நாளைக்கு வெளியூர் ஆளுங்களை வர சொல்லியிருக்கிறேன். அவங்கள வச்சு இன்னும் ரெண்டு நாளில் மொத்தமாக அறுவடை பண்ணிடணும். அது போக இந்த மரத்தோட இந்த கிளை நிழல் காத்துக்கிட்டு இருக்கு, அதனால இந்த மரத்தோட கிளையும் வெட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நாம சீக்கிரம் இந்த இடத்த காலி பண்ணிட்டு வேற எங்கன்னா போயிடணுமான்ச்சு. தாய்க்குருவி அமைதியா சொல்லிச்சு, கவலைப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. மறுநாளும் வந்துச்சு. தாய்க்குருவி காலையில வழக்கம் போல குஞ்சுங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரதுக்காக பறந்து போயிடுச்சு. இந்த குட்டி குருவிங்க பதட்டத்தோட அந்த கூட்டுக்குள்ளே இருந்துச்சு. தாய்க்குருவி திரும்பி வந்தவுடனே என்ன ஆச்சுன்னு கேட்டுச்சு. ஒண்ணுமே ஆகலமா, இன்னைக்கும் நிலத்தோட சொந்தக்காரரும் அவரோட பையனும் வந்தாங்க. அவங்க வெளியூர்காரங்களை கூப்பிட்டா பிரயோஜனம் இல்லை, அவங்க வரமாட்டேன்றாங்க. நம்ம ஊர்க்காரங்களுக்கு கொஞ்சம் காசு அதிகமாக கொடுத்தாவது நாளைக்கு நாம் இந்த மொத்த வேலைங்களையும் முடிச்சிடணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்கம்மா. நாம் கண்டிப்பாக இந்த இடத்த விட்டு கிளம்பிடணும்னுச்சு. அதை கேட்ட தாய்க்குருவி, கவலைப்படாதீங்க, இப்பயும் ஒன்றும் ஆகாது, நான் வழக்கம் போல் நாளைக்கு உங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னுச்சு. மறுநாளும் ஆச்சு. தாய்க்குருவி சாப்பாடு எடுத்துன்னு வர போயிட்டு திரும்பி வந்துச்சு. அப்போது குஞ்சு குருவிங்க அமைதியாக இருந்துச்சு. தாய்க்குருவி கேட்டுச்சு, என்னாச்சு இன்னைக்கு, இன்னைக்கு எதனா பேச்சு இருந்ததா அப்படின்னு கேட்டுச்சு. குஞ்சு குருவிங்க சொல்லிச்சு, அவரு வெளியூர்காரங்களையும் நம்பலையா, சொந்த ஊர்க்காரங்களும் வரமாட்டேன்றாங்களாம், அதனால இவரோட சொந்தக்காரங்களையும் இவரும் சேர்ந்து நாளைக்கு காலையில வந்து மொத்தமாக அறுவடை பண்ணிடலான்னு பேசிட்டு இருந்தாங்கம்மா. இது நடக்கிற கதை கிடையாது, நம்ம பயப்பட தேவையில்லன்னுச்சு. இதை கேட்ட தாய்க்குருவி ரொம்ப பதட்டமாயிடுச்சு. எப்போ அவன் மற்றவங்கள நம்பாம தன்னை மட்டுமே நம்பி களத்தில் இறங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டானோ அவன் கொஞ்சம் கூட தாமதிக்க மாட்டான். நாம இன்னைக்கே இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும்ட்டு குஞ்சு குருவிங்களோட போயிட்டு வேற ஒரு மரத்துல கூடு கட்டி அங்க இருந்துச்சு. மறுநாள் விடியற் காலையிலேயே நிலத்துக்கு சொந்தக்காரனும் அவனோட மகனும் சொந்தக்காரங்களோட வந்து அறுவடையை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நிழல் காத்துக்கிட்டு இருந்த கிளையையும் முதல்ல வெட்டிட்டாங்க.
தாய்க்குருவி குஞ்சு குருவிங்க கிட்ட சொல்லுச்சு,
எப்போ நம்ம வேலையை நாமளே செய்யறோம்னு முடிவு பண்ணிட்டோமோ அப்போ எந்த தாமதமும் இருக்காது. மற்றவங்கள நம்புற வரைக்கும் அந்த வேலை என்னைக்கும் நடக்காது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.